ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் ரெகுலராக செய்கிற லெமன் ரைஸ் மாதிரி இல்லாமல் ஒரு மசாலா லெமன் ரைஸ் எப்படி பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். இதுக்கு முதல்ல 2 பச்சை மிளகா, 4 பல்லு பூண்டு, கொஞ்சமாக தேங்காய், கொத்தமல்லி எல்லாத்தையும் பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். நான் 1.5 அழாக்கு ரைஸ்க்கு தேவையான லெமன் ஜூஸை முதல்ல எடுத்துக்கிட்டேன். அதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், அப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்து வச்சிட்டேன். இப்போ மசாலாவை தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சூடானதும் கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு, கொஞ்சமாக முந்திரி, அப்புறம் வேர்க்கடலையை பொன்னிறமாக வறுத்துட்டு 4 காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள், அப்புறம் ஒரு சின்ன சைஸ் ஆனியன் நல்லா பொடியாக நறுக்கி, அப்புறம் சீரகத்தூள் 1 டீஸ்பூன் எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். அடுத்ததாக நாம் அரைச்சி வச்ச மசாலா பேஸ்ட்டை சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். அடுத்ததாக நாம் மிக்ஸ் பண்ணி வச்ச லெமன் ஜூஸை இதில் சேர்த்துட்டா மசாலா ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு சாதம் வடிச்சிட்டு நல்லா ஆறின பிறகு இந்த மசாலாவை இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த லெமன் ரைஸ்க்கு பார்த்தீங்கன்னா சைட் டிஷ்ஷுன்னு எதுவுமே தேவைப்படாது. நல்லா வாசனையாக இருக்கும், ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். இதே மாதிரி இன்னொரு சூப்பரான ரெசிபியோடு நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye bye.